கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக, தயவிற்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். Hallelujah. Thank you Jesus. Thank you Lord. Hallelujah. நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. உன் நீதியை சொல்ல ஒரு நாவு போதாதே, நீ செய்ததை சொல்ல இந்த ஆயுள் போதாதே. இன்று என்னில் காண்பதெல்லாம் உம்மால் தானே வந்தது, இன்று என்னில் காண்பதெல்லாம் உம்மால் தானே வந்தது. இயேசுவே என் வாழ்வின் அர்த்தமே, உம் மகத்துவத்தை சொல்லி துதிப்பேன். நீர் வரும் முன்னே நான் இல்லாமல் இருந்தேன், நீர் வந்த பின்னாலே உயிர் பெற்று வாழ்கின்றேன். பூச்சியான என்னை புதிதும் கூர்மையுமாக்கி பயன்படுத்துகிறீர், நீர் மகிமைப்படுகின்றீர். உம் கிருபை பெரிதல்லவோ, உம் மகத்துவத்தை சொல்லி துதிப்பேன். மேய்ச்சலை காண என் மேய்ப்பரானீரே, நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல் என்னை வைத்தீரே. மிகுதியான கனிகள் என்னில் வெளிப்படுத்த பண்படுத்துகிறீர், நீர் பாதுகாக்கின்றீர். உம் கிருபை பெரிதல்லவோ, உம் மகத்துவத்தை சொல்லி துதிப்பேன். உம் நீதியை சொல்ல ஒரு நாவு போதாதே, நீ செய்ததை சொல்ல இந்த ஆயுள் போதாதே. ஹோசியா இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். Let's turn our Bibles to Hosea chapter two and verse fifteen. அவ்விடத்திலிருந்து அவளுக்கு அவளுடைய திராட்சத் தோட்டங்களையும் நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன். அப்பொழுது அவள் அங்கே தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்துதேசத்திலிருந்து வந்த நாளிலும் பாடினது போல் பாடுவாள்.
Hosea two fifteen, I will give her her vineyards from thence, and the valley of Achor for a door of hope. And she shall sing there as in the days of her youth, and as in the day when she came up out of the land of Egypt. எகிப்து என்று சொல்லும் பொழுது நம்முடைய அஹ், இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக இருந்த பாவ அடிமைத்தனத்தை அது குறிக்கிறது. So there was a day when the Lord delivered us from sin. When we came out of Egypt, the crossing of the Red Sea is actually referred to taking baptism. If you read it, uh, you can read it in First Corinthians tenth chapter. அவர்கள் எல்லாரும் சமுத்திரத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பெ- பண்ணப்பட்டார்கள் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக இங்கே நம்ம பார்க்கிறோம், ஆனா இவள் இருக்கிறது இப்பொழுது எங்கே இருக்கிறாள் என்று சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா பதினாலாவது வசனம், வனாந்திரத்திலே அவள் இருக்கிறாள். ஆயினும் இதோ நான் அவளுக்கு நயம் காட்டி அவளை வனாந்திரத்தில் அழைத்து கொண்டு போய் அவளோடே பட்சமாய் பேசி என்று சொல்லி ஆண்டவர் வனாந்திரத்தில் அழைத்து கொண்டு வந்து அவளுக்கு அவளுடைய காரியங்களை கொடுக்கிறார். So why God has to take us through the path of wilderness? There is a reason why we go through wilderness experiences in life. If you see in verse thirteen of Hosea chapter two, last part, she had forsaken her God. என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன். I will visit her for the days that she has forgotten me. சில வேளைகளிலே தேவன் நமக்கு நம்மை நடத்தி கொண்டு வருகிற பாதையிலே நாம் we forget, we tend to forget God. நமக்கு வந்து பைபிளை வாசிக்கிறதுக்கோ இல்லை ஜெபம் பண்றதுக்கோ நேரம் இல்லாதபடியாக தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களே நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா நமக்கு சில வேளைகளிலே தேவனை விட்டு நம்மை பிரிக்கிறது. அதை நாம் அதில் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். God blesses us. See, we pray to God and God blesses us, but those blessings should never take us away from God. In that we should be very careful. Suppose we forget God, see, God is so good in taking us to the wilderness. ஏன்னா அந்த இடத்துல வனாந்திரத்துல கொண்டு போய் அவர் நம்மோடு பட்சமாய் பேசி நமக்கு நமக்கு கிடைக்க வேண்டிய காரியங்களை கொடுக்கிறார். அந்த வனாந்திரத்துல போகும்போது என்ன ஆகும்னா, automatically when we go through dry part of our life, when we go through dryness, automatically we will have the tendency to seek God. That's what happened in the life of Achsah. அக்சாளுக்கு அவங்க அப்பா வந்து வறட்சியான நிலத்தை கொடுத்துட்டாரு. அவ வந்து she returns to his to her father and she gets down from the donkey. அந்த கழுதையிலேருந்து கீழே இறங்கி அவங்க அப்பா கிட்டக்க போய் அவ கேட்குறா, நீங்கள் எனக்கு வறட்சியான நிலத்தை கொடுத்தீங்க, எனக்கு நீர்ப்பாய்ச்சலான தோட்டங்கள் நிலங்களையும் எனக்கு தர வேண்டும், எனக்கு ஒரு நிலத்தை தர வேண்டும் தான் அவ கேட்டான். She even never asked, you give me lands of springs. She never asked. She just asked, give me a land which is better than this dry land. அவங்க அப்பா நீங்க பார்த்தீங்கன்னா மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை, she asked for one land, whereas the father gave her many lands. That is the love of the father. But what God expects is we have to come back to him. அப்போ அப்படி நாம திரும்பும் பொழுது, ஆண்டவரை தேடும் பொழுது, what happens, what is the result? ஏசாயா அறுபத்தி ஐந்து பத்து வாசிக்கிறோம். என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு சாரோன் ஆட்டு தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும் இருக்கும். ஏசாயா அறுபத்தி ஐந்து பத்து. Isaiah sixty five ten says, and Sharon shall be a fold of flocks, and the valley of Achor a place for the herds to lie down in, for my people that have sought me. So when you seek the Lord, God will turn the valley of Achor to the valley of hope. ஆகானை பற்றி நமக்கு தெரியும். அந்த ஆகோரின் பள்ளத்தாக்கு வந்து அந்த ட்ரபிள்டு சுச்சுவேஷனை, அதை வந்து it it denotes the trouble situation, ஒரு கலக்கத்தின் சூழ்நிலை. Achan stole from God and brought shameful defeat to Israel's army. அவனை வந்து கல்லெறிந்து, அவன் குடும்பத்தை கல்லெறிந்து ஒரு கற்குவியல வைப்பாங்க. அதுதான் அந்த ஆகோரின் பள்ளத்தாக்கு. But when you turn to God, God says this valley of Achor will be turned into a door of hope when you seek God. அதனால கர்த்தரிடத்துல நம்ம திரும்புவோம். ஓசியா ஆறுல நீங்க வாசித்தீங்கன்னா, ஓசியா ஆறு ஒன்றுல இருந்து மூணு, கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை ஆற்றுவார் என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. So when you turn to God, this valley of Achor will be turned into a door of hope. Hallelujah. That's what we read in this Hosea two fifteen. The valley of Achor for a door of hope. And what will happen when the door of hope opens for you? You shall sing there as in the days of your youth and as in the day when she came up out of the land of Egypt. See how when you are first uh, got saved, you will feel such freedom in your spirit. The same thing God says, I will give back that rejoicing. Hallelujah. Let's pray. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி.
ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு தூர போன காரியங்கள், உம்மை மறந்து போன காரியங்களை தயவாய் மன்னியும். நாங்கள் மறுபடியுமாக உம்முடைய அன்பிற்கு நேராக நாங்கள் நடத்தப்பட எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த வசனத்திலே மிகவும் அழகாக எழுதப்பட்டிருக்கிறபடி, நான் அவளை வனாந்தரத்திலே அழைத்து கொண்டு போய் அவளுடைய பட்சமாய் பேசி அவளுக்கு அவளுடைய திராட்சை தோட்டங்களையும் நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கை நான் கொடுப்பேன் என்று நீர் சொன்னீர். ஆண்டவரே, நன்றி அப்பா. இப்பொழுது உம்மை விட்டு தூரமாய் போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆண்டவரே அவர்களை வனாந்தரத்திலே ஆண்டவரே அவர்கள் நடக்கும் பொழுது நீர் பட்சமாய் அவர்களோடு பேசி ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்பி உம் அண்டையிலே கிட்ட இழுக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.